ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து லெமன் சேமியாவும் ரவையும் போட்டு கிச்சடி பண்ண போகிறோம். Lemon Kichadi வாங்க பார்க்கலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிச்சடிக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சை சேமியா ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, தேங்காய் எண்ணெய், பச்சை மிளகா, வரமிளகா 2, இஞ்சி, தக்காளி ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் சூடு பண்ண வச்சுருக்கேன். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். சேமியாவுக்கும் அதே கணக்கு 5 கப்பு நான் ஊற்றிருக்கேன். சேமியாவுக்கு 2.5 கப்பு, ரவைக்கு 2.5 கப்பு ஊற்றிருக்கேன். அது தண்ணி சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளித்து விட்டுடலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். அதில் தேங்காய் எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுருவோம். கடலப்பருப்பு, உளுந்து பருப்பை போட்டு தாளித்து விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாயும் வர மிளகாயும் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயத்துலேயே உப்பை போட்டுடலாம். உப்புமாவுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். நல்லா வணங்கிட்டோம். நல்லா வணங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். தக்காளியும் போட்டுருவோம்.
நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே தண்ணி சூடாயிடுச்சு. நமக்கு எப்பவுமே உப்புமா செய்யும்போது நம்ம தண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு அது வணங்கினது ஊற்றிட்டோம்னா சீக்கிரம் ஆயிரும், லேட் ஆகுது இல்லை. அதில் ஊற்றி தண்ணி கொதிக்க வைக்கிறதுக்கு நம்ம இந்த மெத்தடு செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். தண்ணி சூடாயிடுச்சு. தண்ணி எடுத்து நம்ம அதில் ஊற்றிடுவோம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு, அதில் ஊற்றலாம். பாருங்கள், ஊற்றுனதுமே கொதி வந்துடுச்சு. ஈஸியாக இருக்கும் நமக்கு. சேமியா போட்டாச்சு. ஃபஸ்ட்டு சேமியா தான் போட்டிருக்கேன். சேமியா போட்டு நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரவை போடலாம். ரவை சீக்கிரம் வெந்துடும், சேமியா வேகறதுக்கு லேட். ஃபஸ்ட்டு சேமியா போட்டேன், அது நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா ரவை வேகறதுக்கு சீக்கிரம் வெந்துடும், சேமியா வேகறதுக்கு லேட் ஆகாதனால ஃபஸ்ட்டு சேமியா போட்டிருக்கேன். சேமியா நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் போடணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேமியா போட்டிருக்கேன். ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரவையை போட்டுருவோம். ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம், கட்டையாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். நம்ம லெமன் சேமியா வாங்கினால அதில் ஒரு பொடி கொடுத்துருக்காங்க லெமனோட, அதை போட்டுடலாம். குட்டி ஸ்பூனில் நெய் ஊற்றிடுறேன். நிறையாலாம் ஊற்றலை. ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். லெமன் சேமியா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம்.
லெமன் சேமியா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. உதிரி உதிரியாக தான் இருக்குது. நான் சொன்ன மெத்தேடு தண்ணி கரெக்டு. நீங்கள் செய்யும்போது அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து எந்த வெஜிடபிளுமே போடாமல் செஞ்சுருக்கேன். நம்ம அது வேறு தனியாக ஒரு டைம் நான் செய்யும்போது காமிச்சிடுறேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணியெல்லாம் போட்டு நம்ம செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு வேறு டேஸ்ட்டு. இதுலேயே வந்து ரவை போடாமல் வெறும் சேமியா மாத்திரம் போட்டும் செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து ரவை போட்டு பண்ணியிருக்கேன். செஞ்சு பாருங்கள் இந்த மெத்தடில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.